ஏ குடும்பத்தோட எந்த ஊர் போயிட்டு வரல? ஆளே காணும். நீ விடியல ஆளை காணாம கிணத்துக்கு போனா அங்கேயும் ஆளை காணும், வீட்லயும் பார்த்தா வீட்லயும் ஆளை காணும். எங்கேயோ குடும்பத்தோட போயிட்டு வந்திருக்கீங்களா? எங்க போயிட்டு வந்திருக்கீங்க?
ஆ மருமகளை போய் பாத்துட்டாரு, வளகா பண்ணி அனுப்புறது சரி, மரு மருமகளை போய் ஒரு எட்டு பாத்துட்டு வரல, அதை பாத்துட்டாரு. எங்க கோபால் வேற பார்க்க போனா மூஞ்சி தூக்கிட்டு இருக்கான். ஏன் பொண்டாட்டி பார்க்க போல, ஏன் பொண்டாட்டி பார்க்க போலன்னு சொல்லிட்டு இருக்கான். அதான் என் பொண்டாட்டி போய் ஒரு எட்டு பாத்துட்டு வரோம்.
அப்படியா? சின்னதாயே பார்க்க போனீங்களா? சின்னதாயே நல்லா இருக்காளா? பேருங்காலம் இப்ப இந்த மாசமா அடுத்த மாசமா?
அது இந்த மாசம் கடைசியா இருக்கும் போல, கடைசியா தான் சொன்னா மருமவ, கடைசியில தான் இருக்கும்.
அப்ப இந்த மாசத்துல பேரனே பேத்திய பிறந்துருவாளா? அப்போ ரெண்டு போல செயின் வச்சுக்காங்க. சும்மா போய் பார்த்து ஏமாத்திட்டு வந்துடாதீங்க. பேரனைய பேத்திய நல்லா போகும்போது கணக்கை கொண்டு போய் போட்டுவாங்க. அதான் இந்த வருஷம் மழை தண்ணி ஒண்ணு இல்லையே மாதிரி கணக்கை கொண்டு என்னத்தை கொண்டு போட. பிள்ளைக்கு அப்பங்காரம் என்னமோ தந்தா நம்ம கொண்டு போட்டு வரலாம். பிள்ளைக்கு அப்ப நம்ம தான் போட சொல்லுவோம் போல. என்னமோ தெரியல, கோபால் வேலைக்கு அஞ்சாறு ரூபாய் நம்ம கொண்டு செயினை கொண்டு போட்டு வரலாம். அவன் வேலைக்கும் போல ஒண்ணும் போல வீட்டுலதான் இருக்கான், என்ன செய்யவோ தெரியல. கோபால் ரூபாய் தந்தா நீங்க செயினை கொண்டு போடலாங்க. இவ்வளவு நாள் குத்தையாம வேலை அந்த ரூபாய் என் கொண்டு போட்டு பூரா மௌல கொண்டு சேர்த்துட்டே அப்போ மோம்பளைக்கு ஒண்ணும் கிடையாதுன்னா கடைசி காலத்துல மோம்பளை தான் பார்க்கும். கீழே கடந்த அன்னைக்கு கொண்டு போடுங்க. கோபால் தந்தாலும் போடணுமாங்க.
புள்ள வயத்தோட்டு வரதுக்கு முன்னே சண்டை பண்ணா ஃபர்ஸ்ட் புள்ள நல்லபடியா பிறக்கட்டும், அப்புறம் போட வேண்டியதை பிறகு பார்க்கலாம். அப்ப கையில எவ்வளவு ரூபா இருக்கு அதுபடி செயினா மோதிரமா கொலுசா போட்டுக்கிட வேண்டியதான்.
என்ன கோபாலு பொண்டாட்டியை பாத்துட்டு வந்திருக்க, முகத்துல ஒரு சந்தோஷமா இல்லையா? மாறி சுதந்திரம் இருக்க. பொண்டாட்டி விட்டு வந்து ஒரே கவலையா இருக்கும். இப்ப பொண்டாட்டி வீட்டுல ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாமா? பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சிடலாம்லன்னா.
இங்க குத்தைக்கு நேரம் இல்லாம தலைக்கு மேல வேலை இருக்க பொண்டாட்டி வீட்டுல ஏன் சோழி புறம் யாரு பார்க்க? ஒண்ணுக்கு ரெண்டு மாடு பால் கறக்கணுமே மாதிரி காலையில எழுந்து கிணத்து தண்ணி வைக்க ஓடணும். அங்க ஓடணும் இங்க ஓடணும்னு சோழி இருக்கு. அங்க இருந்தா என் சோழியெல்லாம் யாரு பார்க்க? அப்படி கடந்து போவோம். அது பொண்டாட்டி இன்னைக்கு எல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம். அதுக்கு என்ன செய்ய?
சரி குப்புசாமி, உனக்கு வீட்டுல உன் பொண்டாட்டி பால் கறப்பா, நீ எப்படி ரோட்டார வந்து கதை வந்துகிட்டு இருக்க? எங்களுக்கு அப்படியே நாங்களே மருமகளை பார்த்து பழக்க விட்டு விடாம அவசர அவசரமா ஓடி இருக்கோம். பால் கறக்க நேரம் ஆயிடணும். சரி நாங்க வீட்டுல போய் பால் கறக்க போறேங்கன்னு பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, நாளைக்கு பேசிக்கிறோம் நம்ம. பால் வண்டிக்காரன் அவன் எவ்வளவு நேரம் கழிச்சு வரல, நம்ம நேரம் கழிச்சு பாலை கொண்டு போனா அவன் இருக்க மாட்டான், ஓடி வந்து அனுப்பிக்கிட்டு அவனுக்கு வச்ச நேரம் தான். நம்ம ஒரு நேரத்துக்கு போனா அங்க வண்டி இருக்காது, கேன் இருக்காது. சரி சரி சீக்கிரம் போய் பால் கறந்தா பன்னெண்டு ஊத்துங்க.
ஆமா, அவர் ஊர் வெளி போயிட்டு வந்துடக்கூடாது, உடனே வந்துருவான். எங்க போனேல யாரு போனேலன்னு விசாரிக்க. பொண்டாட்டி அவனும் போனா நம்மள என்ன விசாரிக்க போறான்? இல்ல பொண்டாட்டி போய் கேட்கற முடியுமா? பொண்டாட்டி ஆடு ஆடு ஆடுவாங்க, இவன் நம்மகிட்ட வந்து கேட்டு போறான் எங்க போனாலும் ஏது போனாலும். அவனா ரூபா தானே ஊர் வச்சுட்டு இருக்கு. ஊர் வழி அங்க போய் தானா இங்க போய் தானா எதுக்காக நம்மள ஒரு நாள் வேலைக்கு சுத்தி வாங்க, அங்க வேலை இங்க வேலை இருக்கு போவான், இன்னைக்கு தேடினா தேடுவேன்.
தாத்தா சும்மா இரு ஆத்தா, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கத்தி கிடக்காத. சரி பக்கத்து கிணத்துக்காரன் ஆளை காணுமே, டெய்லி மாடு மேய்க்கிறோன்னு இன்னைக்கு ஆளை காணுமே, மாடு கெட்டி போட்டு போயிட்டு இருக்கு, எங்க போயிருக்குன்னு கேட்க போய் கேட்கறதுக்கு வந்திருக்கான். அதுக்கு அவனை போட்டு அந்த அருக்கு பார்த்து கிடக்க பஸ் ஸ்டாண்டு கூட பார்க்காம சும்மா இரு ஆத்தா, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரில பாபாலு, நீ எங்க கூட எங்க வீட்டுக்கு வராங்க நேரம் இருப்பேன். அங்க வந்து அங்க அந்த வீட்டுக்கு போனா அது ரொம்ப நேரம் இருக்கும். பால் கறக்க ஏற்கனவே நேரம் கழிச்சு அங்க இருந்து வந்திருக்கோம். நீ அப்படியே நடந்து போ, போய் உன் வீட்டுல போய் பால் கற. நாங்க எப்படி பண்ணது, நாங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு போறோம். பால் கறந்து ஊத்திட்டு கொஞ்சம் பால் கொண்டு வா காபி போடுறதுக்கு.
சரி நான் அப்படியே பால் கறந்து ஊத்துறப்ப வார ராத்திரி கற்கல்ல வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கு போய் சோத்த பங்கி அங்க போய் சண்டை போட்டு கிடக்காங்க ரெண்டு பேரும்.
அங்க பொண்டாட்டி வீட்டுல தின்னுனா போதுமா போதும் போதும் வாங்கியா போதும் அப்படின்னா இப்ப இங்க வந்து வயிறு பசிக்கான் வயிறு எவன் சோறு வாங்கி வச்சிருக்கான் சோறு. அங்க பொண்டாட்டி வீட்டுல தின்னா பொண்டாட்டி வீட்டுல அங்க அரிசி குழந்தைன்னு பயப்படுறான் போல. இங்க வந்து சோறு என்ன சோறு நான் என் சௌரியமா தான் பொங்குவேன், அவனுக்கு தேனா வந்து பொங்கி கட்டும்.
சரி, நீ உன் பெத்த பிள்ளை சோறு கொடுத்தா இப்படி புலம்புதா? ஏதோ அடுத்த பெத்த பிள்ளை சோறு கொடுத்த மாதிரி நீ இந்த புலம்பு புலம்புதா? உனக்கு இந்த பொழப்பு ஆகாது. நீ தானே பெத்து வளர்த்த, இல்ல அடுத்த பெத்து வளர்த்த உனக்கு தந்தால பெத்த பிள்ளை சோறு கொடுக்க இப்படி புலம்புதால பொழப்பா? கல்யாணம் பண்ணி நீ தான் பொங்கி கொடுத்தா இப்ப மாதிரி உனக்கு என்னாச்சு? கையில நோக்கானா?
கை நோக்காரு கால் நோக்காரு, அப்புறம் உனக்கு கஞ்சி கிடையாது பெரும் பத்திக்க. மாமனார் வீட்டுல இருந்து வந்து இப்பதான் வந்து இறங்கி இருக்கான். அதுக்கு வயிறு எப்படி பசிக்கும்? அதுல நடந்தா இருக்கான், பஸ்ல வந்து இறங்கி இருக்கு. அங்க ஒழுங்கா திங்க வேண்டியதானுங்க. சின்ன குழந்தை சோறு குழந்தை அரிசி பார்க்க அவன் பயப்படுதான். அங்க வந்து ஆத்தா வீட்டுல இருந்து உங்க திங்கணும்னா அதுக்கு நான் எங்க போறேன்? வேலைக்கா போறேன் வேலைக்கு.
சரி, என்ன பொம்பளையா இருப்ப? நானும் ஒருத்தன் இப்படி கத்தி கிடக்க நாலு ஆளையும் பார்த்து சிரிக்கிறா செய்வாளா? இங்க இரு கோவல ஆத்தாப்ப பசால சண்டை போட்டு கிடக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிள்ளைக்கு அவமானம். வா வீட்டுக்கு போ, வீட்டுல போய் பேசிக்கோ, வாய மூடு, ஒன்னையும் கட்டி போட்டு அழுதானா.
ஏ அப்பா கனகாடு போயிட்டு வர வேண்டியதா இருக்கு. இவ்வளவு தூரத்துல பொண்ணை பாக்காத பொண்ணை பாக்காத இவன்ட்ட தலைபாடு அடிச்சுக்கிட்டேன். கேட்டான அன்னைக்கு நல்ல பிள்ளை கட்டினா இவ்வளவுதான் என் மகன் கட்டுவான் அப்படின்ட்டான். இன்னைக்கு போய் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? அதிகாலையில கிளம்புனா நான் போலதான் ஊடு வந்து சேர்ந்துருக்கு. மேல அப்படியே ஒரு வழி இருக்கு. இது யார் கஞ்சி காய்ச்சி தரோம்? அதுக்கு ஆத்தா கஞ்சி காய்ச்சே நான் சாப்பிட வரேங்க. நீ கஞ்சி காய்க்க இப்போ
ஏ அப்ப அந்த ஊர் வழி போயிட்டு இருந்தது என்ன மேல் வலிக்கு அடிச்சு பார்த்தாலும் வலிக்குன்னா காட்டு வர போயிட்டு இருந்தா கூட அப்படி வலியாது. இப்ப என்ன வலி வலிக்கு? சரி சும்மா அந்த புள்ள பிறந்தா யார் பேரு பையன் போல நம்ம வைக்கணுமா?
சால பிள்ளை ஐயா அப்பா விட்டால அப்பா நம்மள எப்படி வைக்க விடாவா? நம்ம மாமா பிள்ளைக்கு நம்ம தலை பேரு சைனா வைக்க விட்டோம். அதே மாதிரி ஐயா அப்பா நம்ம இருக்கான சொல்லி பார்ப்போம். நாங்க பேர் வைக்கோம், நாங்க சொல்றது பேர் நீங்க வைக்கலாம்னு கேட்டு பார்ப்போம். கேட்டா போச்சு, கேட்கல என்ன செய்ய சண்டையை போட முடியும்.
சரி சரி, இந்த பிள்ளைக்கு பேரை வச்சுட்டு போயிட்டோம். ஐயா ஆத்தாப்பா பேரு தாத்தா பாட்டி பேரு பூட்ட பேரு கூட்டி பேரை வைக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாவா? நம்ம ஒரு பேசுனா எப்படி ஏத்துக்கிறோம்? சரி சரி, இந்த பிள்ளைக்கு ஏத்துக்கிட்டோம், அடுத்த பிள்ளை நம்ம வச்சுக்கிடுவோம்.
காப்பி நீ உன் வாழ்க்கையில காப்பியே குடிச்சு கிடையாது. நான் எவ்வளவு அழகா எவ்வளவு ருசியா மணக்க மணக்க காப்பி எடுத்து வந்தேன். அப்பவே ஏழு பேரும் ஒன்னா சொல்லுவியா? இன்னைக்கு உன் சின்ன மரும பார்த்தா காப்பி நல்லா ருசியா இருக்கு ருசியா அப்படி நாக்க சுழட்டிக்கிட்டு குடிக்க நாக்க சுழட்டிக்கிட்டு சோறு போயிருந்ததுக்கா. சோறு ஒண்ணுக்கு ஆகாது. மஞ்சப்படி அள்ளி போட்டு கரைக்கி தந்திருக்கா. ஆஹ் சோறு நல்லா இருக்கு சோறு அப்படிங்க. சோறு நீ முன்ன பின்ன சோத்த பார்த்தவே சோத்த தின்னது கிடையாது.
ஏடி உனக்கு ஏழு பேர் வயசாகுது, எத்தனை சமந்தம் கண்டாச்சு, எத்தனை பேரம்பத்தி கண்டாச்சு, உனக்கே ஒழுங்கா கஞ்சி கறி காசு தெரியல. அது சின்ன பிள்ளை கண்ணுடாத பிள்ளை, அது தெரிஞ்ச மாதிரி சமைச்சு வச்சிருக்கு. சரி நல்லா இருக்குது, நல்லா சின்ன பிள்ளை மனசு நோவாம மாறி எது சமைக்கிறதுனாலும் சமைக்கும். அங்க போய் ஏழு வாரம் ஒன்னா நாலு பொம்பளை அது அவளை இது அவளை அது தெரியல இது தெரியலன்னு சொல்லுது. உன் புத்தி ஒண்ணு விட்டு எப்படி போகும்?
சரி சோறு வாங்கியிருக்கான். சோறு ஒண்ணுக்கு ஆகாது. அந்த வீட்டாலும் எப்படி அந்த சோத்தை திங்க தெரியல. உப்பு இல்ல உரப்பு இல்ல சப்பான் சவுக்கழிச்சு கிடக்கு. அதை மணியந்தமான மணியை மாடு கூட திங்காது. அதை பூரா எப்படி அந்த குடும்பத்துல ஆளையெல்லாம் திங்குனே தெரியல. சரி நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இப்படி தப்பி தவறி பார்த்துட்டு இருப்போம். அன்னைக்கு கையை காலை மூடிக்கிட்டு தின்னுட்டு வர வேண்டியது மாதிரி என்ன செய்ய ஒண்ணுக்கு ஆகாது ஒண்ணுக்கு. அதை ஒரு சோறுன்னு தட்டுல போட்டு வந்தா தங்கச்சி இருந்து நீட்டா ஏத்தா ஏத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீ இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுற, நீ ஒரு பட்டு பிள்ளை வளர்த்தியா அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? வெண்ணி கூட தெரியாது. எல்லாம் நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பிரியாணி காப்பி என்னமோ அது செஞ்சு பழகி இருக்கு. எல்லாம் ஒண்ணும் தெரியாது. வாம்பிளைக்கு ஒண்ணு தெரியும், அடுத்த பிள்ளைய பார்த்துதான் அடுத்த பிள்ளைய அடுத்த பிள்ளைய குழந்தை காலையில இட்லி ஒண்ணு வச்சு இட்லி ஒண்ணுக்கு ஆகாது. அதை இவன் வாய்க்கிலேயே பேச வேண்டியது. வெளியே சொன்னா எல்லாரும் சிரிச்சு புடிஞ்சிருச்சு. நானும் என் மகனும் வெளியே சொல்லாம அலைகிறோம்.
நான் அந்த சின்னதாய் பாட்டி தாத்தா என்ன வயசானாலும் ரொம்ப தவங்குற ஆளையில் போல யாரு கைதாங்களோ தூக்கி விட்டா எந்திக்க முடியும் இருக்க முடியும்னு நினைச்சேன். ஐயா ரெண்டு பேரும் குஞ்சு குமரி மாதிரி நல்லா கிழங்கு இருக்காலும் தர மாதிரி கிட்டுடு சாப்பிட்டா போல நம்ம சித்தனா சாப்பிட்டா போல அப்படி இருக்கால கட்டுடாம.
நீ என்ன மனுஷியா இருப்ப? அடுத்த காலையில நீ சாப்பிடுற, நீ எனக்கு சோறு வாங்கி கொடுக்க, எல்லாம் இதுல உழைச்சு போட்டு நீ ரூபாய் கொண்டு கொடுக்க. ஐயா பிள்ளை உழைச்சு போட சாப்பிட பாட்டு கிழங்கு போல இருக்கா. நீ என்ன ஒரு நாளாவது வேலைக்கு போடாம வச்சுனா நானும் இன்னும் கிழங்கு மாதிரி இருப்பேன். ஏன் ஆத்தாலும் என்ன மாதிரி கிழங்கு மாதிரி இருப்பால.
என்னதுன்னு என்னதுன்னு ஒன்னி ஆத்தால வேலைக்கு போகாம வச்சு கஞ்சி கறிச்சு தான் நல்லா கிழங்கு போல கிழங்கு போல. உங்க ரெண்டு பேரும் ஒரே குழியில போட்டு மூடதுக்கு கிழங்கு போல இருந்து கிழங்கு போல இருக்காங்க. கிழங்கு போல ஒன்னி கிழங்கு போல இருந்து ரெண்டு பேருக்கு மாப்பிள்ளை பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணிக்கிட்டா போனா.
ஏன் உன்ட்ட மணியை பேச முடியாது. அவன் பால் கந்து காதெல்லாம் பொச அடிச்சு வருவான். அவனுக்கு சோத்த பங்கி வந்து சோறு சாப்பிட்டுட்டோம். நான் அந்த காத்தால சுத்தி போய் அலைஞ்சிட்டு வரேன். இந்த பஸ்ல இருந்து வந்து எனக்கு ஒரு மாதிரி கிறக்கமா இருந்துச்சு. இந்த காத்தோட்டமா அங்க போய் நடந்துட்டு வரேன்.
இவனுக்கு நினைப்ப வேற நினைப்பாவ. ஆத்தால எப்படி இங்க வந்து திணிச்சிடணும். ஆத்தா அங்க புகை போட்டு சோறு வாங்கிட்டுங்க அவனுக்கு ஒரே சங்கடம். அங்க புகை போடாம சோறு திங்கணும். எவன் பங்கி கொடுத்தா எவன் ஓ எவன் பங்கி கொடுத்தான் சோறு? எவனும் பொங்கி கொடுப்ப வளையாம திங்கான் நல்லா போல. இன்னமும் பொங்கி கொடுத்தா கிழங்கு மாதிரி இருப்பான். கிழங்கு மாதிரி கிழங்கு மாதிரி இருந்து இன்னொரு மாப்பிள்ளைய பார்க்கணும். மாப்பிள்ளை அலைதான் பாரு அலைதான். இவனுக்கு மேல சோறு கொடுக்காம போட்டு கொண்டாலும் சரி போடுவான்.
ஏத்தா என்ன தனியா உட்காந்துருக்க? அப்பா எங்க? நீ அப்பா தானே வந்தாலே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. அப்பா எங்க போயிட்டாரு? வெளியே போயிருக்காரா?
ஆமா, அவங்க அப்பனுக்கு பஸ்ல வந்தது தலை துக்கம் இல்லையா, தலை கிருகுன்னு சுத்ததான் பின்னாடி முதுவெல்லாம் தெரியுதான். அதான் செட்டி வெளியே காத்தார லாமிக்காரன் போயிருக்கான்.
நீ வந்தது சோறு பொங்கல. அப்பா கூட வெளில இருந்து கதை தான் பேசிட்டு இருந்திருக்கேன். நான் அவசர அவசரமா பாலை கந்து அங்க ஊத்திட்டு இருந்து சோறு சாப்பிடணும்னு வேற காதெல்லாம் வயிறு பசியெல்லாம் அடைச்சு போய் பக்கு பக்குன்னு நான் கலக்கி ஒண்ணும் பேச கேட்க மாட்டேங்குது. பொசலாத்திட்டு போகுது ஒரு மாதிரி செய்து தலை தூக்கம் இல்லை எனக்கு. சொன்னா நீ சண்டைக்கு நான் எம்பாட்டு வந்து இருக்கேன். சோறு இருந்தா சாப்பிடல. சரி சீக்கிரம் சோத்து பங்கு.
ஆமால ஆமா, உனக்கும் உங்க அப்பனுக்கும் ஒரே மாதிரி தலை சுத்தும், தலை சுத்த முடியாது. படபடன்னு வரும், கிருகுன்னு வரும், மயக்கம் வரும். எனக்கு மட்டும் ஒண்ணும் செய்யல. ஏன்னா நான் மனுஷன் இல்ல, நான் மிருகம்ல. ஆனா நான் மட்டும் உங்களுக்கு நேரத்து நேரம் கஞ்சி கறி ஆக்கி ஆக்கி தட்டிக்கிட்டே இருக்கேன். நானும் உங்க கூட வந்து எனக்கும் கிறக்கமா இருக்காது. என்ன மட்டும் கஞ்சி காய் கஞ்சி காய் கஞ்சி காய்.
ஏத்தா அப்ப கஞ்சிக்கு என்ன செய்ய? ஒரு ஆளு கஞ்சி காய்க்கலாம். இப்ப கஞ்சிக்கு என்ன செய்ய? சோறு எப்படி சாப்பிட? அப்ப நான் வந்து கடையில போய் வாங்கிட்டு வரட்டா? கடை இப்ப இருக்குமா என்னமோ தெரியலையே.
இரு இரு பொங்கி தர. உங்க அப்பா வந்து அவங்க அப்பா எல்லாரும் நின்னு தீராரு. என் ஒத்தக்காரமான கஞ்சி கறி காய்ச்சி கொடுக்காம கடையில ஐந்து போட்டுருக்கா. கடையில இவன் என்ன பொம்பளை, இவன் எதுக்கு இருக்காங்க, அப்போட்டு பாடி அப்படின்னு ஏன் சண்டை கேருவான். இரு இரு பொங்கி தாரேன், செத்திய போரு.
சரி அதான் சரி, நீ சோத்த பங்கு போனா செத்தியில படுத்து கிடக்க.
தெரியல அப்ப முடியலன்னு அந்த கட்டில படுத்து நான் கஞ்சி கறியில காய்ச்சி வச்சு கொண்டாந்து எழுப்புதேன். அப்ப எஞ்சி சாப்பிடு.
என்னதான் இருந்தாலும் சின்னதாய் மாதிரி யாரும் நம்மள கவனிக்க முடியுமா? சின்னதாய் இல்லைன்னா நம்ம கஞ்சிக்கு சிங்கி தான் அடிக்கணும் போல. எவ்வளவுதான் சண்டை போட்டா சின்னதாய் சோத்த வச்சுட்டு ஏங்க சாப்பிடுங்க ஏங்க சாப்பிடுங்க ஏங்க சாப்பிடுங்க அப்படிதான் தாங்கு தாங்கு தாங்குவா. சாப்பிட்டு பார்த்தா படுக்க விடும். எங்க என்னன்னா சுவாத்து வழி இல்லாம தலைகறங்கி நம்ம படுக்கணும் போல. இப்படி ஒரு நிலைமை நான் நினைச்சே பார்க்கலையே.
ஏன்னா அங்க இருந்து இடத்துல புலம்பி கிடக்க சும்மா இருக்க முடியல. வந்தனா விளக்கு மாதிரி பிய பிய அடிச்சு விட பத்திக்கா. பொண்டாட்டி இருந்தா பொண்டாட்டி கஞ்சி காய்ச்சி கையில தருவாளா? நான் உனக்கு கையில தராம உன் தலையிலே தட்டுறேன். வந்தனா அடி அடி அடிச்சு விட பத்திக்கா.
எந்த விஷயம் கேட்கணுமோ அந்த விஷயத்துக்கு காது கேட்காது. எந்த விஷயம் கேட்காம இருக்கணுமோ அந்த விஷயத்துக்கு எங்க ஆத்தாளுக்கு அப்ப நல்ல காது கேட்கும். ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு ஆத்தா என்ன சொன்னு கேட்டா ஆஹ் என்னெல்லாம் சொன்னா கோபாலு அப்படின்னு எங்க ஆத்தா சொல்லுவா. எது கேட்க கூட நம்ம ரொம்ப மெதுவா பேசுவோம், அது நல்ல கேட்கும் எங்க ஆத்தாளுக்கு. காது பாம்பு காது தான் எங்க ஆத்தாளுக்கு.
ஏல தலை கறக்குதுன்னு செட்டி போய் குளிச்சுட்டு வாழ. அப்படின்னா அந்த சொச்சி விடும். செட்டி நல்லா இருக்கும் குளிச்சுட்டு வந்தா. நான் கூட சோறு கறி பொங்கி வச்சுதான் வந்து சாப்பிடு போ. இருந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காத.
சரி ஆத்தா நான் போய் குளிச்சுட்டு வரேன். யாருக்குன்னு சோறு கறி பங்கு குளிச்சுட்டு வந்தா ரொம்ப வயிறு பசிக்கும். சோறு பங்காம வந்துடாத போய் எனக்கு வயிறு பசி தாங்க முடியாது. அப்புறம் அங்கே கிறங்கி விழுந்துருவேன்.